இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்துக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி கேட்டிருக்காங்க. இந்த டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா முதுகலையா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி சம்பளம் பொறுத்த வரைக்கும் 36,900 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் வழிமுறை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தவற விட்டுறாதீங்க. தவற விட்டீங்களா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு எப்போ கிடைக்குன்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. கிடைச்ச வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே உங்களுக்கு பயனில்லைனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. ரிலேட்டிவ் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்க பயனடையட்டும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக பணிபுரியறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு அருகில் உள்ள பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வரலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சு உங்கள் வீட்டுக்கு அருகிலே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வாங்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா 13,000 வேகன்சிக்கு மேலே இருக்குது. அது தற்போது வந்து பார்த்திங்கன்னா இனி வந்து பார்த்திங்கன்னா நிரப்புவாங்க. ஏன்னா கலந்தாய்வு வந்து பார்த்திங்கன்னா தற்போது முடியிற கண்டிஷனில் இருக்குது. அதனால் கலந்தாய்வு முடிஞ்ச பின்பு எங்கெங்கே வேகன்சி இருக்குது அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு ஆகஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியர் பணி வந்து பார்த்திங்கன்னா நிரப்புறதுக்கான அறிவிப்பு வெளியாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் மொத மொத பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பா. இப்போ வாங்க என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக பணிபுரியறதுக்கு ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும் பாடம், அந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பாடம் தேவைப்படுதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தான் வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா முதுகலைங்கும் போது எம்எஸ்சி பிஎட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த எம்எஸ்சி பிஎட்டுங்கும் போது உங்களுக்கு 10ஆம் வகுப்பு அப்படி இல்லைன்னா 11, 12 இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேதியியல் பாடம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை படிச்சிருந்தீங்களா இந்த ஜாப் உங்களுக்காகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் இளங்கலை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆசிரியராக பயிற்சி எடுத்திருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி முடிச்சுட்டு நீங்கள் பிஎஸ்சி முடித்தா தான் எம்எஸ்சி படிக்க முடியும். பிஎஸ்சியில் ஒரு 3 இயர்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை எம்எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ், 5 இயர்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் 2 வருஷம், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷம் படிக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான திறமையாக இருக்கட்டும், அதுக்கான எல்லா குவாலிஃபிகேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிள். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நீங்கள் 10th அதேமாதிரி 11th 12th இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்க போகிறீங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திறமையான ஆசிரியராக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திறமைக்கேற்ற சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க.
செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்காணல் இருக்குது. அந்த நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா யார் விண்ணப்பிக்கலாம்னா பொது பிரிவினர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்கலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு விருப்பமோ தகுதி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹை லெவலில் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 36,900லேருந்து 1,35,100 வரைக்கும் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லெவல் 18. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலவன்ஸு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இருக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னா 10th mark sheet வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12th mark sheet வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இளங்கலை பட்டதாரி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, பிஎஸ்சி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஆசிரியர் பயிற்சி சான்றிதழ் பிஎட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதே மாதிரி எல்லா செமஸ்டரும் மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருந்தீங்களா அதோட ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு அட்டை கண்டிப்பாக வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு செய்யலைன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்படணும்னு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் எம்ப்ளாய்மெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணோன்னா ஜெராக்ஸ் வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த ஜாப் உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அமையும். விண்ணப்பிக்க வேண்டிய லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் 25/7/2025 தான் லாஸ்ட் டேட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் போடுறீங்க, அன்றைக்கி தான் வந்து போடுறீங்கன்னா, ஏன்னா நமக்கு கிடைச்ச தகவல் கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வந்து போட்டு ஒருத்தராவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தராவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை வாங்கிட மாட்டாங்களான்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரெடி பண்ணி நம்ம போட்டுருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ஒன்று நாள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாப் வாங்கிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டு விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி என்னன்னு பார்த்தீங்கன்னா செயலாளர் இந்து நாடார் உறவின் முறை கமிட்டி மேல்நிலை பள்ளின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடார் இந்த கேட்டகரி தான் விண்ணப்பிக்க முடியும்னா கிடையாது. ஏன்னா ஓசின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து சொல்லிட்டாங்க. அப்போ பொது பிரிவினர் பிசி விண்ணப்பிக்கலாம், எம்பிசி விண்ணப்பிக்கலாம், எஸ்சி எஸ்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வயது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா இந்த பொது பிரிவினருக்கு 53 வயசுக்கு உள்ள இருக்கிறவங்க யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்ரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்து நாடார் உறவின் முறை கமிட்டி மேல்நிலைப்பள்ளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரிய நாயகிபுரம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடையநல்லூர் தாலுகா, தென்காசி மாவட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையானதாக அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைவேட் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாரத் பஜாஜ் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் கேட்டிருக்காங்க. அது என்னென்ன ரெக்குயர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, sales executive, telecaller, collection executive, அதேமாதிரி service advisor, service technician, junior technician, water wash, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 9626666046 இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கால் பண்ணி கேட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் விண்ணப்பிச்சிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கம்பெனி கேட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டிஜிட்டல்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்தால் அந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. 4 இயர்ஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் இருக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. சோசியல் மீடியா எக்ஸிக்யூட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா 1.6+ இயர்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். 1.5 வருஷத்துக்கு கீழே இருந்தால் விண்ணப்பிக்க முடியாது. அதுக்கு மேலே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். கண்டென்ட் ரைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கேட்டிருக்காங்க 1.6. அதே மாதிரி வீடியோ எடிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1.6 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அப்ளை எப்படி பண்ணணும்னா உங்களோட ரெசியூம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 9150168225 இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பு நீங்கள் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கே தெரியும் நண்பா. அதனால் நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிக்கலாம் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கொண்டு வரதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. அதே மாதிரி சோசியல் மீடியா எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பயனுள்ளதாக இருக்கும். Thanks for வாட்சிங்.
விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்து நாடார் உறவின் முறை கமிட்டி மேல்நிலைப்பள்ளி, அரியநாயகபுரம் வந்து பார்த்திங்கன்னா கடையநல்லூர் தாலுக்கா, தென்காசி மாவட்டம்னு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. நான் ஷோ பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து விண்ணப்பிச்சிருங்க.